Actress Rambha அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியை ஃபேமிலியோட மீட் பண்ணது பத்தி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னோட பையன் தளபதியோட மிகப்பெரிய ஃபேன். கடைசியா அந்த லியோ படம் பார்த்துட்டு நாரடி தான் சாங்குக்கு ஆடிக்கிட்டே இருப்பான். ஸோ அதனால தான் தளபதியை மீட் பண்ண அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம். சும்மா ஒரு 10 நிமிஷம் மீட் பண்ணுவார்னு பார்த்தா 2 ஹவர்ஸ் பேசிட்டு இருந்தாரு. எங்களோட பழைய மெமரிஸ் பத்திலாம் பேசி என் பையனோட ரொம்ப நேரம் விளையாண்டாரு. ஸோ ரொம்ப மெமரபிளான ஒரு மீட்டிங்கா இருந்துச்சு அது. அண்ட் நான் நிறைய நடிகர்களோட நடிச்சிருக்கேன். பட் தளபதியோட நடிச்சது ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ஷெட்யூல் முடியும் போது நான் இந்த ஒரு கண்ட்ரி போறேன், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்க வாங்கிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி கைண்டா கேட்பாரு. ஸோ பொதுவாக அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ஹீரோவும் கேட்டதில்லை. ஷெட்யூல் முடிஞ்சா பாய் சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் thalapathy அப்பவே கைண்டா டவுன் டு எர்த்தா இருப்பாரு அப்படின்ற மாதிரி ரீசெண்டா தளபதியை மீட் பண்ணது பத்தியும் அதுக்கு முன்னாடி படங்கள்ல ஒன்னா ஒர்க் பண்ணது பத்தியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரம்பா பாத்தீங்கன்னா தளபதியோட நினைத்தேன் வந்தா, என்றென்றும் காதல், தென் மின்சார கண்ணா இந்த மாதிரி ஒரு 4-5 படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கடைசியா சுக்ரன் படத்துல தளபதியோட வந்து ஒரு சாங் ஆடி இருப்பாங்க. இதுல நினைத்தேன் வந்தாய்க்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. ஏன்னா படமும் சரி மெயினா அதோட பாடல்கள் பயங்கரமா இருக்கும். எவ்வளோ டைம்ஸ் பார்த்தாலும் சலிக்காத ஒரு லிஸ்ட்டை நினைத்தேன் வந்தாய் இருக்கும் எப்பயும். அண்ட் மின்சார கண்ணால thalapathy rambha சீன்ஸ் எல்லாமே பயங்கர ஃபன்னா இருக்கும். அண்ட் ஆல்சோ அந்த ஊதா ஊதா பூ சாங் பயங்கர ஒரு ஃபேவரட். இப்போ எங்கேயாவது ரேண்டமா இன்ஸ்டா அண்ட் யூடியூப்ல அந்த சாங்கை பார்த்தாலும் அப்படியே ஏர்லி 2000க்கு கொண்டு போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.